யார் அதை எப்படி பார்க்குறோமோ அது அப்படி தெரியும். அதுதான் ஓவியத்திற்கும் கவிதைக்கும் உண்டான சிறப்பு. வானச்சுவர் விரிய உன் பறவை வியாபிக்கிறது. அது பார்வையற்ற விளிம்பில் கனவுகளை நிறம் தீட்டிக் கொண்டிருக்கிறது. கனவிலிருந்து அதிர்ந்து விழித்துக் கொள்கிறேன். கனவிலிருந்து அதிர்ந்து விழித்துக் கொள்கிறேன். அறைக்கு வெளியே வீழ்ந்த நிலவு. அறைக்கு வெளியே வீழ்ந்த நிலவு. பூந்தொட்டிகள் சூழ்ந்த கல் மேடையில் நிலவை சிறை வைக்கிறேன். சுருதி மீட்டாத வீணையை துணைக்கு அமர்த்துகிறேன். சுருதி மீட்டாத வீணையை துணைக்கு அமர்த்துகிறேன். நிலவு ஓசையை மூர்க்கத்தனமாய் உறிஞ்சி குடிக்கிறது. எல்லா அரவங்களும் அடங்கும் வேளை, எல்லாரும் தூங்கிட்டாங்க, எல்லா அரவங்களும் அடங்கும் வேளை அவ்வோசை பாம்பென என்னை கவ்விக்கொள்கிறது. கடந்து போகும் மேகங்கள் கவரி வீச மானுடமற்ற வெளியில் பட்சியென பாடிக்கொண்டிருப்பவன் இந்த மஜ்னு. கதைகளுக்குள் ஒளிந்து கொள்கிறேன். இருளோடு பிணைந்த மென் வெளிச்சங்களில் எல்லாம் என் பாதையை அளவிடுகிறேன். என் பாதை அளவெடுக்கிறது. ஒளியில் உன்னை வாங்கி உயிர்ப்பிக்கிறேன் என்கிறார். ஒரு கும் இருட்டு என் விழிகளை மறைக்கிறது. இருளை அப்பிக்கொண்ட அந்த இரவு மங்கலான வெளிச்சத்தில் சுவரெங்கிலும் மர்மமாக தெரிகிறது. வேரற்று போன என் ஆன்மா உன் சந்நிதியில் மண்டியிட்டு கிடக்கின்றது என்கிறார். வேரற்று போன என் ஆன்மா உன் சந்நிதியில் மண்டியிட்டு கிடக்கின்றது. சலுகை புன்னகை ஒன்றின் மங்கிய ஒளி என் மேல் படர்வதாக உணர்கிறேன். கண்களை தின்ற கண்ணீர் என்றுமே ஓயாது. பூமியையும் பாறையையும் அல்லது வெண்புகை தடங்களையும் தாண்டி பழைய ரோஜாக்களின் வாசனையை நுகர்ந்து கொண்டிருக்கின்ற பருவமழை. அந்த தன் தந்தையின் மத்தியில் கர்ப்பமாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணின் வயிற்றை கிழித்து அந்த சிசுவை வெளியில் எடுத்து அவளை கொலை செய்திருக்கக்கூடிய கொடூரம் ஈழத்தில் நடந்திருக்கிறது. அதை நான் இங்கு ஒப்பிட்டு பார்க்கிறேன். அவர் கூறுகிறார், என் சவப்பெட்டிக்குள். அப்ப அந்த பெண் செத்துட்டான். அந்த பெண் வயிற்றுல இருந்து இல்லையா ஒரு கரு, அதை சொல்றான். என் சவப்பெட்டிக்குள் செத்து மடிந்த ஒரு மலர். அந்த குழந்தையும் செத்துருச்சு. மரணம் திருடிய பருவத்தின் நிசப்த செடியின் ஆதி வேர்களையும் சூறையாடுகிறது. என் இரவு நிலவு குப்புற கிடக்கிறது. இரவு நிலவு குப்புற கிடக்கிறது பாலடைந்த வீட்டை போல. நினைவுகளை ஆழ புதைத்து மீண்டு கொண்டிருக்கிறேன். வன்மம் சுமந்தலையும் அவன் நாணிலிருந்து விடுபட்ட அம்புகள் இரைச்சல் அடங்கி பின் அமைதி கொள்கின்றன. வன்மம் சுமந்தலையும் அவன் நாணிலிருந்து விடுபட்ட அம்புகள் இரைச்சல் அடங்கி பின் அமைதி கொள்கின்றன. கவிதைகளின் சமிஞ்ஞைகளை புரிந்து கொள்ளாமல் கவிதையின் மேற்பரப்பை கடக்க முடியாது. மனதின் வெகு ஆழத்தினுள் வேர்விடும் சலனமற்ற உணர்வுகள் அத்தனையும் எழுதி தீர்க்கப்பட வேண்டியவை. எழுத்தின் மௌனம் வலிமையானது. எழுத்தின் மௌனம் வலிமையானது. எழுது மறைத்து வைத்த என் எழுத்துக்கள் உயிர் பெற்று வரும் நாள் இன்று.